Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு பழனி பாண்டியன் கிட்ட குமார அடிச்சதால கதிர், செந்தில், சரவணன் 3 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாரு. இதை கேட்டு கோமதியும் பாண்டியனும் ஷாக் ஆகுறாங்க. அண்ட் கோமதி குமார் தான் சும்மா இருந்த உங்களை அடிச்சான்னு சொல்றாங்க. அண்ட் பாண்டியன் எப்படியாவது அவங்கள வெளியே கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் ஸ்டேஷன்ல ராஜி சித்தப்பா எப்படி மாப்பிள்ளை இல்லாம கல்யாணம் நடத்துறீங்கன்னு பாப்போம், இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறீங்கன்னு பாக்கலாம்னு சொல்றாரு. அண்ட் இன்ஸ்பெக்டர் கிட்ட பாண்டியன் என்ன அடிச்சிட்டாங்க, அந்த கோவத்துல சின்ன பசங்க தெரியாம பண்ணிட்டாங்க சார்னு சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் அடி வாங்கினவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அதனால ஒன்னும் பண்ண முடியாது, எஃப்ஐஆர் போட்டாச்சு, கோர்ட்ல எல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்றாரு. அண்ட் பாண்டியன் வக்கீல் கிட்ட பேச ட்ரை பண்றாரு. இன்னொரு பக்கம் மீனா கிட்ட கோமதி 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணதே சொல்றாங்க. அண்ட் கோமதிக்கு மயில் அம்மா ஃபோன் பண்றாங்க. உடனே கோமதி அழுறாங்க. ராஜி ஃபோன் வாங்கி நடந்ததை சொல்றாங்க. மயிலோட அம்மா வீட்டுல மாப்பிள்ளையும் அவங்க தம்பிகளையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். ஏற்கனவே ராஜி வீட்டுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னாங்கல்ல, அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல மயில் ஷாக் ஆகுறாங்க. அண்ட் மயிலோட அம்மா கல்யாணம் நிறுத்த இதுவே ஒரு காரணமாக கூடாது, கல்யாணம் நின்னுடுமான அலறாங்க. அண்ட் மயிலு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அண்ட் மீனாவும் ராஜு ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க மீனா போலீஸ்லாம் அடிக்கலல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்க அப்படிலாம் ஒன்னும் இல்லைன்னு சொல்றாங்க. அண்ட் ராஜி எல்லார்கிட்டயும் சாரி கேக்குறாங்க. சரவணன் ஏப்பா நீ என்ன பண்ண, ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்றாரு. என்னாலதான் எல்லாமேன்னு அலறாங்க ராஜி. இதை பார்த்த கதிர் ராஜியை பார்த்து கண் கலங்குறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.